இன்னும் குற்றவாளிகள் 2 பேரை கைது செய்யவில்லை. அது உடனே கைது செய்ய வேண்டும். ஒரு 3 கோரிக்கை நான் வச்சிருக்கேன் முதல்வர்கிட்ட.
இருந்தாலும் அவங்க வீட்டில் இருந்து வெளியே போகிறது பயப்படுறாங்க.
பயப்படுவாங்க.
அவங்க ஒய்ஃபு
அச்சுறுத்தல்னா மனைவி பயப்படுவான், என் பையன் பயப்படுவான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
என் பேர் சந்திரசேகர். தமிழக முதல்வரை இன்று சந்தித்தேன். அண்ணன் தலைமையில் குற்றவாளிகளை இன்னும் நிறைய கைது செய்ய வேண்டும்.
நேரம் அங்கே கேமரா பார்த்து பேசுகிறேன்.
இன்னும் குற்றவாளிகள் 2 பேரை கைது செய்யவில்லை. அது உடனே கைது செய்ய வேண்டும். ஒரு 3 கோரிக்கை நான் வச்சிருக்கேன் முதல்வர்கிட்ட. அது உடனே முடிச்சு தாரேன்னு சொன்னாப்புல. இல்லை, கோரிக்கை வச்சிருக்கேன், எழுதி கொடுத்துருக்கோம்.
இல்லை, இவர் இன்னொரு தம்பி இருக்கிற அப்புறம் பையன், அவருக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு கேட்டிருக்காரு.
தம்பி அரசு வேலை வாய்ப்பு கேட்குறாப்புல. என் மனைவி வந்து வேலை பார்க்காப்புல, ஒரு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க.
அந்த குற்றம்
வந்து குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும். இன்னும் கூலி படாது.
முதலமைச்சர் என்ன சொன்னார் சார்? நேரடியாக பார்த்தீங்க, என்ன ஆறுதல் சொன்னாரு?
இல்லை, தைரியமாக இருங்க, நான் எல்லாமே நடவடிக்கை எடுக்கணும். உடனே எங்களுக்கு வரைக்கும் நிறைவேற்ற ஆரம்பித்தேன்.
சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருக்கு, அதுல உங்களுக்கு எவ்வளவு இருக்கா?
நடந்தது. இல்லை, ஓரளவு திருப்தியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2-3 பேரை பிடிக்க வேண்டியது,
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
பிடிக்க வேண்டியது.
உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. அது எவ்வளவு முக்கியமா பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க ஆதரவு தானே நானும் கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கேன்.
அச்சுறுத்தல் இருக்கான்னு கேட்குறாங்க.
அச்சுறுத்தல் ஒன்றும் இல்லை. அண்ணா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அச்சுறுத்தல் ஒன்றும் இல்லை.
இருந்தாலும் அவங்க வீட்டில் இருந்து வெளியே போகிறது பயப்படுறாங்க.
பயப்படுவாங்க.
அவங்க ஒய்ஃபு
அச்சுறுத்தல்னா மனைவி பயப்படுவான், என் பையன் பயப்படுவான், நான் பயப்பட மாட்டேன். இல்லை இல்லை, தடுப்பதற்கு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்
என் பேர் சந்திரசேகர். தமிழக முதல்வரை இன்று சந்தித்தேன். அண்ணன் தலைமையில் குற்றவாளிகளை இன்னும் நிறைய கைது செய்ய வேண்டும்.
நேரம் அங்கே கேமரா பார்த்து பேசுகிறேன்.
இன்னும் குற்றவாளிகள் 2 பேரை கைது செய்யவில்லை.
ம்
அது உடனே கைது செய்ய வேண்டும். ஒரு 3 கோரிக்கை நான் வச்சிருக்கேன் முதல்வர்கிட்ட. அது உடனே முடிச்சு தாரேன்னு சொன்னாப்புல.
என்னென்ன கோரிக்கை சார்?
இல்லை, கோரிக்கை வச்சிருக்கேன், எழுதி கொடுத்துருக்கோம்.
இல்லை, இவர் இன்னொரு தம்பி இருக்கிற அப்புறம் பையன், அவருக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு கேட்டிருக்காரு.
தம்பி அரசு வேலை வாய்ப்பு கேட்குறாப்புல. என் மனைவி வந்து வேலை பார்க்காப்புல, ஒரு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க.
அந்த குற்றம்.
வந்து குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும். இன்னும் கூலி படாது.
முதலமைச்சர் என்ன சொன்னார் சார்? நேரடியாக பார்த்தீங்க, என்ன ஆறுதல் சொன்னாரு?
இல்லை, தைரியமாக இருங்க, நான் எல்லாமே நடவடிக்கை எடுக்கணும். உடனே எங்களுக்கு வரைக்கும் நிறைவேற்ற ஆரம்பித்தேன்.
சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருக்கு, அதுல உங்களுக்கு எவ்வளவு இருக்கா?
நடந்தது. இல்லை, ஓரளவு திருப்தியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2-3 பேரை பிடிக்க வேண்டியது,
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
பிடிக்க வேண்டியது.
உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. அது எவ்வளவு முக்கியமா பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க ஆதரவு தானே நானும் கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கேன்.
அச்சுறுத்தல் இருக்கான்னு கேட்குறாங்க.
அச்சுறுத்தல் ஒன்றும் இல்லை. அண்ணா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அச்சுறுத்தல் ஒன்றும் இல்லை.
இருந்தாலும் அவங்க வீட்டில் இருந்து வெளியே போகிறதுக்கு பயப்படுறாங்க.
பயப்படுவாங்க.
அவங்க ஒய்ஃபு.
அச்சுறுத்தல்னா மனைவி பயப்படுவாங்க, என் பையன் பயப்படுவான், நான் பயப்பட மாட்டேன்.
குற்றவாளிகளை கைது செய்யப்படாம தடுப்பதற்கு வேற யாராச்சும் பின்னணியில் அவங்களுக்கு செயல்படுறாங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் முக்கிய நபர்கள் யாராச்சும்?
இல்லை, தடுப்பதற்கு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.